إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதரிகளே, மாணவிகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால் இது நம்முடைய குர்ஆன் தஃப்சீர் வகுப்புடைய முதலாவது வகுப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து இந்த வகுப்பை நடத்துவதற்கும் இந்த வகுப்பிலே எனக்கும் உங்களுக்கும் அவனுடைய அருளை தருவதற்கும் போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வகுப்பின் மூலமாக நல்ல இல்மை, தக்வாவை, இபாதத்தை, ஈமானை, யக்கீனை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். சகோதரிகளே, நம்ம படிக்கக்கூடிய கல்வியில மிக சிறப்பான கல்வி என்று நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அது கண்டிப்பாக இல்மு தஃப்சீர், குர்ஆனுடைய தஃப்சீர் கல்வியாக இருக்கிறது.
பேச்சுகளிலேயே மிக சிறந்த பேச்சு அல்லாஹுடைய பேச்சாகிய குர்ஆனாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அல் அலியுல் அதீம், எல்லா படைப்புகளை விட மிக மேலானவனாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கிறானோ, அதுபோன்று அவனுடைய கலாமாகிய குர்ஆன் படைப்புகளுடைய பேச்சுகளை விட மிக உயர்ந்ததாகவும் மகத்துவமிக்கதாகவும் இருக்கிறது. ஆகவே அல்லாஹுடைய வழிகாட்டலை உள்ளடக்கிய அவனுடைய கலாமை படிப்பது, அதனுடைய விளக்கங்களை ஆதாரபூர்வமாக தெரிந்து கொள்வது, அதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவது, இது கண்டிப்பாக மிக சிறப்பான உயர்ந்த ஒரு விஷயம் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. குர்ஆனுடைய தப்சீரை கற்றுக்கொள்வதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு கல்வி, அதுபோன்று உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு இன்பம் கிடைக்கிறது. என்ன கல்வி கிடைக்கிறது? முதலாவதாக அல்லாஹுவை பற்றிய ஈமானுடைய கல்வி கிடைக்கிறது. அல்லாஹுவை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய உள்ளமை எப்படி, அல்லாஹுடைய தன்மைகள் எப்படி, அல்லாஹுடைய சிஃபத்துகள் எப்படி, இப்படியாக அல்லாஹுவை பற்றிய இல்ம் குர்ஆனுடைய தப்சீரை சரியான முறையில படிக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கிறது. இரண்டாவதாக
படிக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னவென்றால், மார்க்கத்தினுடைய ஹலால் ஹராமுடைய சட்டதிட்டங்கள் அவர்களுக்கு மிக தெளிவான உறுதியான ஆதாரத்தோடு கிடைக்கப்பெறுகிறது. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி இருக்கக்கூடிய உறுதியான வரலாறுகள், குர்ஆனிலே நபிமார்களை பற்றியும் நபிமார்களை நம்பிக்கை கொண்டவர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய உறுதியான வரலாறுகளை படிப்பதன் மூலமாக அந்த ஈமான் யக்கீன் அதிகமாகிறது. அதுபோன்று அல்லாஹுவை நிராகரித்த காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள், அவர்களை பற்றி உண்டான வரலாறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி இருக்கிறான். அவற்றை படிப்பதின் மூலமாக அல்லாஹுடைய பயம் நமக்கு அதிகமாகிறது. ஹௌஃபுல்லா, ஹஷ்யத்துல்லா, அல்லாஹுடைய அச்சம் நமக்கு அதிகமாகிறது. அதுபோன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொர்க்க நரகத்தை பற்றி நமக்கு எடுத்துச் சொல்கிறான். மறுமையில் நிகழப்போகக்கூடிய நிகழ்வுகளை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். இவற்றை படிப்பதின் மூலமாக நமக்கு ஒன்று மறுமையின் மீது பயம், இரண்டாவது சொர்க்கத்தின் மீது ஆசை, நரகத்தின் மீது அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. ஸோ நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தஃப்சீருடைய கல்வியை படிப்பதின் மூலமாக நம்முடைய உள்ளங்கள் பக்குவப்படுத்தப்படுகின்றன. நம்முடைய உள்ளத்திலே தக்வா அதிகமாகிறது, இல்மு நமக்கு அதிகமாகிறது, அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு ஏற்படுகிறது. எந்த நேரத்திலும் அல்லாஹுவை பயந்தவர்களாகவும் சொர்க்கத்தை நினைவு கூர்ந்தவர்களாகவும் மறுமையை நினைவு கூர்ந்தவர்களாகவும் நரகத்தை பயந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த ஈமானுடைய நிலையை அல்ஹம்துலில்லாஹ் நாம் அடைய பெறுகிறோம். இதன் மூலமாக, இந்த தஃப்சீருடைய இல்மை நாம் கற்றுக்கொள்வதின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு இந்த வகுப்பிலே இமாம் தபரி ரஹிமஹுல்லா, அதாவது தஃப்சீர் கலையினுடைய மிகப்பெரிய ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடிய இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்களுடைய தஃப்சீரின் அடிப்படையிலும், அதுபோன்று சமீப காலத்திலே வாழ்ந்த ஷேக் அபூபக்கர் அல் ஜசாயிரி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய ஐசரு தஃபாசிர் என்ற அந்த தஃப்சீரின் அடிப்படையிலும் இந்த தஃப்சீர் வகுப்பு உங்களுக்கு நடத்தப்படும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம் ஒவ்வொரு அமர்விலும் ஒரு சூறாவை முழுமையாக நாம் முடிப்பதற்கு. பெரிய சூறாவாக இருக்குமே ஆனால் ஒரு சில அமர்வுகளிலே நாம் இன்ஷா அல்லாஹ் அவற்றை நிறைவு செய்வோம். முதலாவதாக நம்முடைய இந்த தப்சீர் வகுப்புக்காக நாம் எடுத்துக்கொண்டது முப்பதாவது ஜுசுவாகிய அம்ம ஜுசுவை. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுசுவில் இருக்கக்கூடிய அதாவது நடுத்தரமான சூறாக்களையும் பிறகு சிறிய சூறாக்களையும் நாம் தப்சீரோடு தர்ஜமாவோடு இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோமேயானால் அடுத்தடுத்து மற்ற சூறாக்களை படிப்பது நமக்கு இலகுவாக இருக்கும். தொழுகையிலே அதிகமாக ஓதக்கூடிய சூறாக்களாக இந்த சூறாக்கள் இருப்பதால் இவற்றை நாம் முதலாவதாக கற்றுக்கொள்வது கண்டிப்பாக நமக்கு உடனடி பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் இன்ஷா அல்லாஹ் சந்தேகம் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அம்ம யதசாஅலூன் அனின் நபயில் அஸீம் அல்லதீ ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன் கல்லா சயஅலமூன் ஸும்ம கல்லா சயஅலமூன். இந்த சூராவுக்கு அந்நபா என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக குர்ஆனுடைய சூறாக்களுக்கு பெயர் வைக்கும் போது கவனியுங்கள், அந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய ஒரு வார்த்தையை வைத்து அந்த சூறாவுக்கு பெயர் வைப்பார்கள். அல்லது அந்த சூறாவுடைய முதல் வார்த்தை அல்லது முதல் சொல், முதல் வாக்கியத்தை கொண்டு அந்த சூறாவுக்கு பெயர் வைப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த சூறாவுடைய இரண்டாவது வசனத்தில் வரக்கூடிய அனின் நபயில் அதீம் என்ற வாசகத்தில் உள்ள நபா என்ற அந்த சொல்லை இந்த சூறாவிற்கு பெயராக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கவனிங்க, அம்ம யதசாஅலூன். இந்த அம்ம என்பதிலே இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. ஒன்று ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்தாகிய அன் என்ற வார்த்தை, இரண்டாவது மா, அதாவது கேள்விக்காக பயன்படுத்தப்படக்கூடிய அரபி வார்த்தை மா, என்ன என்ற அர்த்தத்தில் உள்ளது. பிறகு அந்த மா என்ற அந்த எழுத்தில் இருக்கக்கூடிய அலிஃப் சுருக்கப்பட்டு நீக்கப்பட்டு ம என்று ஆனது. இப்ப அன் ம, அன் ம, நூன் சாக்கின், அதற்கடுத்து மீம் சேரும் பொழுது நூன் சாக்கினை, சுக்குனுள்ள நூனை மீமாக மாற்றி அந்த மீமிலே இதுகாம் செய்து விடுவார்கள். ஆகவேதான் அம்ம என்று மாறியது. கவனிங்க, யாராவது இதை அம்ம என்பதை ஒரே வார்த்தையாக நினைத்துக் கொள்வார்களேயானால் அவர்கள் தவறான முறையிலே பொருள் செய்து விடுவார்கள். ஆகவேதான் குர்ஆன் தஃப்சீர் செய்யும் போது நமக்கு அரபி இலக்கணம் ரொம்ப முக்கியம். அரபி இலக்கணம் தெரியாத முட்டாள்களிடத்துல தஃப்சீர் இன்றைக்கு பல பேர் படிக்கிறாங்க. அதனால் அவர்கள் குர்ஆனை கொண்டு நேர்வழி பெறுவதற்கு பதிலாக சுய சிந்தனைகளை புகுத்தி வழிகேடுகளிலே சென்று விடுகிறார்கள். அதனால் நீங்கள் யாரிடத்துல தஃப்சீர் படிக்கிறீங்களோ அல்லது குர்ஆனுடைய வேர்ட் டு வேர்ட் சொல்லுக்கு சொல் படிக்கிறீங்களோ அவர்கள் அரபி மொழியிலே திறமை படைத்தவர்களாக, அரபி மொழியை கற்றவர்களாக இருக்கிறார்களா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் கண்டிப்பாக ஒரு நாள் வழிகேடும் தவறான ஒரு கருத்தும் உங்களுடைய சிந்தனைக்குள் புகுத்தப்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கவனிங்க, அம்ம யதசாஅலூன், அம்ம அன் ம அம்ம, எதை பற்றி அல்லது எது விஷயமாக, யதசாஅலூன் இது சஅல யஸ்அலு, சஅல சாயிலும் பிஅதாபின் வாக்கிஅ. நம்ம படிக்கிறோம்ல, சஅல சுஆல் மஸ்அலத்துன் சாயில், is அல், லா தஸ் அல், அந்த மாதிரியான அந்த அரபி வார்த்தையிலிருந்து வந்ததுதான் இது தஃபாஅல வசன். தஃபாஅல யதஃபாஅலு தஃபாஉலன், அதாவது ஒருவருக்கொருவர் செய்து கொள்ளக்கூடிய அந்த கருத்தை சொல்லும்போது இந்த தஃபாஅல வசன் பயன்படுத்தப்படும். அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? அம்ம, எதை பற்றி அல்லது எது விஷயமாக, யதசாஅலூன், அவர்கள் தங்களுக்குள் ஒருவர் மற்றவரிடத்திலே கேட்டுக்கொள்கிறார்கள், ஒருவர் மற்றவரிடத்திலே விசாரித்துக் கொள்கிறார்கள். அனின் நபையில் அதீம், அவர்கள் எதை பற்றி கேட்டுக்கொள்கிறார்கள், விசாரித்துக் கொள்கிறார்கள் என்றால், அது மிக மகத்தான ஒரு காரியத்தை பற்றி அவர்கள் தங்களுக்குள் ஒருவர் மற்றவரிடத்திலே கேட்டுக்கொள்கிறார்கள், பேசிக்கொள்கிறார்கள். அந்த காரியம் எப்படிப்பட்டது என்றால், அல்லதி, அல்லதி என்றால் எப்படிப்பட்டது, எத்தகையது, எது, எது என்றால் அந்த கேள்வியுடைய எது அல்ல, அதாவது ஒன்றுடைய தன்மையை விவரிக்கும் போது எது என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த அர்த்தத்தில் உள்ள எது. ஹும், அவர்கள், ஃபீஹி, அந்த பெரிய மகத்தான விஷயத்திலே, முக்தலிஃபூன், தங்களுக்குள் மாறுபட்ட கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். முக்தலிஃபூன் என்பது இஹ்தலஃப இஹ்தலிஃபு இஹ்திலாஃபன், அதனுடைய இஸ்மு ஃபாயில். முக்தலிஃபுன் முக்தலிஃபானி முக்தலிஃபூன, அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே அதிலே மாறுபட்ட கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இந்த மூன்று வசனங்களை நம்ம படிச்சிருக்கிறோம். இது சம்பந்தமா இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது அல்லாஹுவையும் அல்லாஹுவிற்கு அதாவது இணை வைத்தவர்கள், அல்லாஹுவிற்கு இணை வைத்த இந்த முஷ்ரிக்குகள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் தங்களுக்கு மத்தியிலே அல்லாஹுவை பற்றி, ரசூலை பற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த அந்த முஷ்ரிக்குகள் பேசிக்கொள்கிறார்கள். புரியுதுங்களா? எது சம்பந்தமாக? அது அனின் நபையில் அது. இப்ப இந்த ஆயத்து எந்த பின்னணியிலே இறக்கப்பட்டது என்று சொன்னால், அதை குறித்து இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அன்ன குரைஷன் ஜஅலத் ஃபீமா ذُكِرَ அன்ஹா தக்தஸிமு வ ததஜாதலு في الذي دعا إليهم رسول الله صلى الله عليه وسلم من الإقرار بنبوته والتصديق بما جاء به من عند الله والإيمان بالبعث، فقال الله لنبيه صلى الله عليه وسلم فيما يتساءل هؤلاء القوم ويختصمون. கவனிங்க, அதாவது குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய வாழ்க்கையில நபித்துவத்திற்கு பிறகு பதிமூன்று ஆண்டு காலங்கள் தாவா பணி செய்தார்கள். இந்த பதிமூன்று ஆண்டு காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக இருந்தவர்கள் யார்? குறைஷிகள். அந்த குறைஷிகளிடத்துல தான் தாவா செய்கிறாங்க.
ஆகவே நீங்க மக்கால, இது ஒரு முக்கியமான செய்தி, நீங்க மனசுல பதிவு செய்து கொள்ளணும். இப்ப நம்ம படிக்கக்கூடிய இந்த சூரா சூரா அன்னபா, இது மக்காவிலே இறக்கப்பட்ட வசனங்கள். குர்ஆனை நம்முடைய அறிஞர்கள் இரண்டு வகைப்படுத்துவார்கள். ஒன்று சுவருன் மக்கியத்துன், மக்காவிலே இறக்க, அதாவது மக்கா வாழ்க்கையிலே இறக்கப்பட்ட சூரா. அது மக்கால தான் இறங்கி இருக்குன்னு அவசியம் அல்ல. மக்காவை சுற்றி உள்ள கிராமங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா பணிக்கு சென்றிருக்கும் போது கூட அந்த நேரத்தில் கூட இறங்கி இருக்கலாம். அந்த சூறாக்களுக்கும் சுவருன் மக்கியத்துன் அல்லது சூரத்துன் மக்கியத்துன், மக்காவில் இறக்கப்பட்ட சூரா என்பதாக சொல்லப்படும். அதை தான் சுருக்கி தமிழ்ல அரபியில சொல்ற மாதிரியே மக்கி சூரா என்று சொல்வார்கள். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு இறக்கப்பட்ட சூறாக்கள். அந்த சூறாக்களை சூரத்துன் மதனியத்துன், சுவருன் மதனியத்துன், மதீனாவில் இறக்கப்பட்ட சூறாக்கள். அதை சுருக்கமா அரபியில சொல்ற மாதிரி மதனி சூராஸ் என்பதாக சொல்லப்படும். சரிங்களா? ஹைர். இப்ப இந்த சூரா இருக்கிறதே, இது மக்காவிலே இறக்கப்பட்ட சூரா. அதாவது மக்காவினுடைய வா மக்காவிலே நபித்துவத்தினுடைய அந்த பதிமூன்று ஆண்டு கால தாவா பணியினுடைய காலத்திலே இறக்கப்பட்ட சூறாக்கள். அதனால இந்த தாவா பணியினுடைய காலத்தில் இறக்கப்பட்ட எல்லா சூறாக்களையும் நம்முடைய அறிஞர்கள் ஆய்வு செய்து அதிலிருந்து நமக்கு என்ன கருத்துக்களை சொல்கிறார்கள் என்றால் அதை நீங்க புரிஞ்சு கொள்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். பின்னாடி நம்ம அது சம்பந்தமா சொல்லுவோம். அதாவது மக்காவுடைய வாழ்க்கையில இறக்கப்பட்ட சூறாக்கள் நேரடியாக இணை வைப்பாளர்களை பற்றி பேசப்படுகிறது. அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாத, அதாவது அல்லாஹுவை பற்றி அறியாத, அல்லது அல்லாஹுவை அறிந்திருப்பார்கள், நபியை மறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபியின் மீது ஓரளவுக்கு அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் நபியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்வதிலே அவர்களுக்கு சந்தேகம் இருந்தது. உண்மையிலேயே இவர் நபியா இருப்பாரா? அபாஸ் அல்லாஹு பஷர ரசூலா, ஒரு மனிதரை போய் அல்லாஹு தஆலா நபியா அனுப்புவானா? இது வந்து ஒரு மலக்குல அனுப்பியிருந்தா கூட நமக்கு நல்லா இருந்திருக்குமே. எப்படி மாலிஹாதர் ரசூல் யஅகுலு தஆம் வயம்ஷி ஃபில் அஸ்வாக், நம்மளை போல சாப்பிட்றாரு, கடை தெருவுக்கு போறாரு தன்னுடைய தேவைக்காக வேண்டி, இப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி நபியாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ இப்படி ஒரு சந்தேகம் இருந்துச்சு பல பேருக்கு. இன்னும் சில பேருக்கு என்ன சந்தேகம் இருந்துச்சு, சரி இவரை நம்ம நபியா ஏற்றுக்கொண்டால் கூட இந்த மறுமையில எழுப்பப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குல்லவா, நம்ம மரணித்ததற்கு பிறகு நம்ம கபூர்ல போய் ஏதாவது புதைக்குழியில மண்ணோட மண்ணை ஆயிரும், பிறகு நம்ம எப்படி எழுப்பப்படுவோம், இந்த சந்தேகத்தினால அல்லாஹுவை நிராகரிப்பது, நபியை நிராகரிப்பது, இந்த இஸ்லாமை நிராகரிப்பது, இப்படி பல வகையான மக்கள் இருந்தார்கள். ஸோ இந்த எல்லா மக்களையும் முன்னிறுத்தி இந்த மக்கி சூறாக்கள்ல பேசப்படும். அப்படி பேசப்படும் போது ஒரே நேரத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே ஃபோக்கஸ் அங்கே கருத்திலே முன்வைத்து பேசப்படும். சில நேரங்களில் இதிலிருந்து ஒரு விஷயத்தை மட்டுமே அங்கே முன்னிறுத்தி பேசப்படும்.
அதாவது அல்லாஹுடைய வல்லமையை பற்றி, அல்லாஹ்வின் மீது சந்தேகம் உள்ளவர்களுக்கு அல்லாஹுடைய வல்லமையை பற்றி, அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவன் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய அல்லாஹுடைய வல்லமையை பற்றி பேசப்படும். நபி நபியின் மீது சந்தேகம் கொள்பவர்களுக்கு பேசும் பொழுது நபியினுடைய உண்மைத்துவத்தை பற்றி, நபியினுடைய அந்த மகத்துவத்தை பற்றி, கண்ணியத்தை பற்றி அங்கே பேசப்படும். மறுமையின் மீது, மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையிலே சந்தேகப்படக்கூடியவர்களிடத்தில் பேசும்போது அந்த மறுமையை உறுதிப்படுத்தப்பட உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்களை பற்றி அவர்களுக்கு முன்வைக்கப்படும். இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் இது மறுமையில் யார் சந்தேகிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சூறாவிலே விளக்கம் சொல்லப்படுகிறது. உங்களுடைய சந்தேகம் தப்பான ஒரு சந்தேகம், அடிப்படையற்ற சந்தேகம். அதாவது மகத்துவமிக்க மிகப்பெரிய வல்லமை மிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தனது வல்லமையால் இப்படி படைத்திருக்க, உங்களை சுற்றி இத்தனை பெரிய படைப்புகளை படைத்திருக்க, அந்த வல்லமை மிக்க இறைவன் உங்களுக்கு மரணத்தை கொடுத்ததற்கு பிறகு மீண்டும் நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவதிலே உங்களுக்கு என்ன சந்தேகம், நீங்கள் எப்படி அதை சந்தேகப்பட முடியும் என்ற அந்த சத்தியத்தை, உண்மையை அல்லாஹு தஆலா இந்த சூறாவிலே உறுதி செய்கிறான். அதாவது இந்த சூறாவினுடைய கருத்து என்னவென்றால், இந்த சூறாவுடைய மைய கருத்து, அடிப்படை கருத்து என்னவென்றால், இந்த சூறாவிலே அல்லாஹுவின் வல்லமை சொல்லப்படுகிறது. அல்லாஹுவின் வல்லமையின் அடிப்படையிலே அல்லாஹுடைய படைப்புகளை பற்றிய படைப்புகளை எவ்வளவு மகத்துவமாக பிரம்மாண்டமாக அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய வல்லமையை பற்றி உண்டான விளக்கங்களை சொல்லப்படுகிறது. படைப்புகளுடைய அந்த மகத்துவத்தையும் பிரம்மாண்டத்தையும் எடுத்துச் சொல்வதன் மூலமாக இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லி மறுமையில் எழுப்பப்படுவதை உறுதி செய்யப்படுகிறது. பிறகு அந்த மறுமையினுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இரண்டு தங்குமிடங்கள், ஒன்று சொர்க்கம், இரண்டாவது நரகம். அந்த நரகத்தை பற்றி உண்டான எச்சரிக்கை இந்த சூறாவிலே சொல்லப்படுகிறது. சொர்க்கத்தை பற்றி உண்டான ஆர்வம், ஆசை இந்த சூறாவிலே கொடுக்கப்படுகிறது. பிறகு இறுதியாக அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாத இவ்வளவெல்லாம் விளக்கங்கள் சொல்லப்பட்டு இவ்வளவெல்லாம் தெளிவான நற்போதனைகள் மூலமாக அழகிய முறையிலே ஆதாரத்தோடு கல்வி அறிவோடு ஒரு சயின்ஸோடு அவர்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டதற்கு பிறகும் யார் மறுப்பார்களோ, வயக்கூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா இன்ன ஹாதிஹி தத்கிரா ஃபமன் ஷாஅ இத்தகத இலா ரப்பிஹி மஆபா இன்னா அன்தர்னாக்கும் அதாபன் கரீபன் யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதா. இப்போ இந்த ஒரு நிலையை அதாவது அப்படியே கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து நிறுத்துறா. யார் இவ்வளவு தெளிவான உபதேசங்கள் சொல்லப்பட்டு மறுமையை நம்பவில்லையோ, மறுமைக்கான அமல்களை செய்து கொள்ளவில்லையோ, அதை அலட்சியம் செய்து விடுகிறார்களோ, அவர்களுடைய மிக மோசமான கேவலமான நிலை எப்படி இருக்கும் என்பதை இந்த சூறாவுடைய இறுதியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்தி இந்த சூறாவை நிறைவு செய்கிறான். ஹைர்.